MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஜய் இருக்கேன். இன்னைக்கு யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 மாசமா சென்னையில் ட்ரெண்டிங்காக இருக்க thavasukutty briyani அப்படிங்கிறதோட ஓனரான தினேஷ்குமார் அவர்களோட தான் இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்க?
நான் இன்ஜினியரிங் படிக்கும்போதே வந்து இது திங்க் பண்ணது தான். ஸோ இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு 45 பேப்பர்ஸ் இருந்துச்சு. அதில் 43 பேப்பர் அரியர்ஸ். ஓகே, ஸோ 43க்கு 45 பேப்பருக்கு 43 பேப்பர்ஸ் அரியர்ஸ். ஸோ என் செட்டில் இருக்கிற எல்லா பசங்களுமே more or less like that தான். ஸோ அப்போ நாங்கள் பேசிகிட்டு இருப்போம், மச்சான் எல்லா பேப்பர்ஸையும் கிளியர் பண்ணுறோம், கார்பரேட்டில் போய் சேர்றோம், நல்லா வந்து பணம் சம்பாதிக்கிறோம், ஊர் பக்கம் வந்து ஒரு நல்ல பிரியாணி கடையை போட்டு செட்டில் பண்ணுறோம், செட்டில் ஆகிறோம் அப்படிங்கிற பேசுவோம். இந்த தாட் வந்து நிறையா படிக்கிற பசங்களுக்கோ இல்லை வேலை பார்க்குற பசங்களுக்கோ இருக்கிறது தான். ஓகே, இது ஒரு டிஃப்ரெண்ட் தாட் கிடையாது. பட் அதை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் இதை எக்ஸிக்யூட் பண்ணாமே வந்து விட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கடன்கள் வாங்கக்கூடாது. ஓகே, ஸோ ஒரு இஎம்ஐயில் வந்து ஒரு வீடு வாங்குறதோ, ஒரு இஎம்ஐயில் வந்து ஒரு கார் வாங்குறதோ, ஓகே, ஸோ தேவையில்லாத கடன்கள் எதுவுமே வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம உழைச்சி நம்ம சேமிச்ச காசில் நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். பொதுவாக வந்து ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் அட்லீஸ்ட் வந்து நம்ம சேர்த்து வச்ச காசில் தான் வந்து பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். அண்ட் அதோட அருமையும் நமக்கு தெரியும். ஸோ தேவையில்லாமல் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிடக்கூடாது. ஓகே, எதுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணணும், எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுங்கிற திங்கும் வந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். அண்ட் செகண்ட் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் அது செப்பரேட். ஓகே, ஃபர்ஸ்ட் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் always we should start with the own money and we should not have any debts.
இந்த தவசுக்குட்டிங்கிற நேம் கொஞ்சம் கேட்சியாக இருக்குது, அதுக்கான ரீசன் என்ன?
அது பேசிக்கலி என்னோட பட்ட பேர். ஓகே, நான் 13 வயசுலேருந்து வந்து சமைச்சிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் பசங்களுக்கெல்லாம், பசங்க மீன்ஸ் எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு குரூப் ஸ்டடீஸ் பண்ணும்போது ஆகட்டும், எங்கேயாவது வந்து கிரிக்கெட் விளையாடும் போது ஆகட்டும், இல்லை எங்கள் சின்ன பிக்னிக்ஸ் ஆகட்டும், அங்கே எல்லாமே வந்து நான் தான் வந்து சமைப்பேன் சின்ன வயசுல இருந்தேன். ஸோ அப்போ எங்கள் டெல்டா ரீஜன்ஸில் தவசு பிள்ளை அப்படின்னா சமையக்காரங்கன்னு அர்த்தம். ஸோ நான் வந்து சின்ன பையனாக இருக்கனால அப்போ தவசுக்குட்டின்னு சொல்லி ஒரு பட்ட பேராக வச்சுட்டானுங்க.
ஓகே. ஓ ஓகே.
ஓகே, அதுதான் இந்த தவசுக்குட்டி அப்படின்னு.
இந்த கடைக்கான ப்ரிப்பரேஷன் டைம் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் சார் இருந்துச்சு?
இந்த கடைக்கு வந்து we took around 3 years வந்து ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணோம். சென்னையில் இருக்கிற ஓகே எல்லா மேஜர் ஹோட்டல்ஸு, அதுக்கப்புறம் எல்லா ரோட்டு கடைங்க, எந்தெந்த கடையில் வந்து பிரியாணிஸ் நல்லா இருக்குது எல்லாத்தையும் வந்து ஸ்டடி பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கிற பிரியாணி சாப்பிட்ருக்கோம், நல்லா இல்லாத பிரியாணி சாப்பிட்ருக்கோம். அண்ட் அதோட காஸ்டிங்ஸை கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். Which means ஒரு பிரியாணி அப்படின்னா வந்துட்டு அதில் ரைஸ் எவ்வளோ இருக்குது, ஓகே அதில் பீஸ் என்ன இருக்குது, அது வந்து ஸ்கின்லெஸ்ஸாக இருக்கா, ஸ்கின்னோட இருக்கா, ஓகே எக்கு தராங்களா, ஓகே அது கூட வந்து என்ன அக்கம்பனிமெண்ட் கொடுக்குறாங்க, ஸ்வீட்ஸ் கொடுக்குறாங்களா, இது எல்லாமே வந்து பார்த்துட்டு அண்ட் என்ன கைண்ட் ஆஃப் பேக்கேஜிங்ஸில் பண்ணுறாங்க, இதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், எந்த அமௌண்ட்டுக்கு வந்து அதை விற்கிறாங்க, எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் என்ன போர்ஷன்ஸ் கொடுக்கணும், என்ன ரேட்டில் விற்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இது in terms of pricing, in terms of portionings அதெல்லாம் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் ரெசிபீஸை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டான ரெசிபீஸு. எங்களோட ரெசிபீஸை பல தடவை நாங்கள் வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு தடவை ஒரு பிரியாணி பண்ணி வந்து இது சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு அடுத்து கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு இல்லாமல் there are more than 85 trials. Okay, different different சைஸஸில் ஒரு கிலோ பிரியாணியில இருந்து ஓகே ஒரு 100 கிலோ பிரியாணி பண்ணுற வரைக்கும் ஒரே தெக்ஸால பண்ணுற சைஸஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து ட்ரையல் பண்ணி இதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், அதுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணும், ஓகே அப்படின்ற கம்ப்ளீட் டீகோட் வந்து ஃபுல்லாகவே பண்ணிட்டோம். ஸோ பண்ணினதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நம்ம கஸ்டமர்ஸையும் ஃபேஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் we went and gave the food to first alpha testing பண்ணோம். ஆல்ஃபா டெஸ்டிங்னா நம்மளும் நம்ம சுற்றி உள்ளவங்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. அதுக்கப்புறம் பீட்டா டெஸ்டிங், ஓகே ஸோ நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க, நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க அந்த இதெல்லாம் வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு gamma testing, which is basically the real customers. Okay, ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ஓகே அங்கே எப்படி வந்து ஃபுட்டோட ரிசப்ஷன்ஸ் இருக்குது, ஓகே அங்கே எந்த மாதிரியான ஃபீட்பேக்ஸ் வருது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு லைவாக வந்து எடுத்துட்டு அந்த கான்ஃபிடன்ஸில் தான் அடுத்து எங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸில் ஒரு 180 பேர் வந்து வந்து சாப்பிட்டு ட்ரையல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதில் மோர் தென் 95% பீப்புளுக்கு மேலே வந்து இது வந்து பிடிச்சிருந்தது. Okay, and there were lot of positive response. So அங்கே which gave us confidence. Okay, so இந்த ஃபுட்டு வந்து the recipe is super duper. Okay, so இதை நம்ம மக்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியே பண்ணோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிற ஒரு மித்து இருக்கு. ஓகே, இதுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவை, இதுக்கு வந்து ஒன்லி பெரிய கடையாக இருக்கணும், நல்ல ஏசி போட்டு இருக்கணும், நல்ல வந்து இன்டீரியர்ஸ் இருக்கணும், அப்படிலாம் இருந்தால் தான் கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மித்து இருக்கு. மித்துனா ஒரு மூட நம்பிக்கையை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஓகே, பட் அது இல்லை உண்மை. ஓகே, மக்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபுட்டை ஓகே விலை கம்மியாக கொடுத்தீங்க அப்படின்னா ஓகே அவங்க சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே, ஒரு 10 லட்சம் இருந்துச்சு அப்படின்னாலே ஒரு கடை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும் எல்லா லைசன்சிங்கோட.
டேஸ்ட்டுங்கிறது வந்துட்டு ஒரே கடையில் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்காது. அப்பப்போ வந்துட்டு லைக் ஒரு சமயம் பார்த்தா சூப்பராக இருக்கும், ஒரு சமயம் பார்த்தா கொஞ்சம் இது நல்லா இருந்திருக்கலாமே, அது நல்லா இருந்திருக்கலாமே. அந்த டேஸ்ட்டுக்கான கன்சிஸ்டன்சி வந்து எப்படி சார் மெயின்டைன் பண்ணுறீங்க?
ஸோ வீட்லேயே வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே இப்போ அம்மா சமைச்சாலே அம்மா சூப்பராக குழம்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி இதே மாதிரி திருப்பி நாளைக்கு பண்ணுமா அப்படின்னா அதே குழம்பு வைப்பாங்க, ஆனால் அது வேற மாதிரி ஆயிரும். கேட்டாக்கா அன்னைக்கு கைக்கு என்ன வருதோ அது அள்ளி போடுறதா அப்படின்றவாங்க. இல்லைன்னா இன்கிரீடியன்ட் மேலே சொல்லிடுவாங்க, தக்காளிக்கு தக்காளி டேஸ்ட் மாறுன்னுவாங்க, கறிக்கு கறி டேஸ்ட் மாறுன்னுவாங்க, இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. பட் பேசிக் திங் என்ன, எதனால அது மாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கிரீடியன்ட் போடுறதோட அளவு. ஓகே, அதை ஸ்டாண்டர்டைஸ்டாக போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 95% ஸ்டாண்டர்டைசேஷன் வந்துடும். ஓகே, அதுவே இன்னைக்கு பெரிய விஷயம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அதுவே ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம கொண்டு வந்துட்டாலே பெரிய சக்ஸஸ் தான். ஸோ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா ரெசிபிஸும் இன்க்ளூடிங் ஒரு ஆனியன் ரைத்தா முதற்கொண்டு, ஆனியன் ரைத்தால 3 விஷயம் தான் இருக்க போகுது. ஓகே, ஒரு ஆனியன் இருக்க போது, அதுக்கப்புறம் தயிர் இருக்க போது, அதுக்கப்புறம் உப்பு சக்கரை இருக்க போகுது. இந்த ஐட்டத்தை முதற்கொண்டு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி ஓகே கொடுத்தாச்சு.
ஓ ஓகே சார்.
ஓகே, ஸோ இதை முதற்கொண்டு டிஃபர் ஆகக்கூடாது. ஓகே, ஆனியன் ரைத்தானாலும் நம்ம கடையில் ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறத. அப்போ பிரியாணிக்கு எந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருப்போம்னு பாருங்க. எங்க நிறைய பேர் நிறைய இடத்துல இந்த மாஸ்டர் இந்த கையில ஊற்றி நக்கி பார்ப்பாங்க, டேஸ்ட் பார்க்கறது, உப்பு பார்க்குறேன் காரம் பார்க்குறேன்ட்டு. எதுவும் கிடையாது. ஓகே, நம்ம ஸ்டாண்டர்ட் ரெசிபி படி செய்யுங்க, அது கரெக்டாக தான் வரும். உப்பு பார்க்கறது அந்த கான்செப்டே கிடையாது.
ஒரு செஃப் இல்லாமல் இதை நடத்துறது ஈஸி தானா சார்?
ஷெஃப் இல்லாமல் நடத்துறது ஈஸி தான், பட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, எப்படி சொல்றது, இந்த பிஸ்னஸ்ல ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் ஈச் அண்ட் எவ்ரி திங் எனக்கு தெரியும். அதனால நான் செஃப் இல்லாமல் நடத்துறேன். உங்களுக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னா நீங்க ஷெஃப் இல்லாமல் நடத்த முடியாது. அண்ட் உங்களுக்கு சமையல் பத்தி நாலேஜ் இல்லைன்னா நீங்க இந்த சமையல் பிஸ்னஸ்குள்ளேயே வரக்கூடாது. உங்களோட ஃபோர்ட்டே எது, உங்களோட ஸ்ட்ராங் பாயிண்ட் எது, அது ஃபுட்டா, இல்லை உங்களுக்கு ஃபுட்டில் பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை அட்லீஸ்ட் எனக்கு டேஸ்ட் பார்க்கவாது தெரியுமா, ஒரு ஃபுட்டை நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா இதுல உப்பு கம்மியா இருக்கு, இதுல காரம் ஜாஸ்தியா இருக்கு, இது புளிப்பு கம்மியா இருக்கு, இதுல வந்து இனிப்பு ஜாஸ்தியா இருக்குன்ற அந்த பேசிக் திங் கூட தெரியல அப்படின்னா you should not come to food business. If you are very thorough about the food, okay, then you can run the business with unskilled man power. And as well as இங்க வந்து லேபர் ப்ராப்ளம் இருக்கு, லேபர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய வந்து மித்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒருத்தவங்களை புதுசா வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண உள்ள வரும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு என்ட்ரி பேரியர் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. ஓகே, இதுல இந்த பிரச்சனை இருக்கு, அதுல அந்த பிரச்சனை இருக்குன்ட்டு. லேபர் பிரச்சனை எப்படி வந்து வரும்? ஃபர்ஸ்ட் திங், ஓகே, தமிழ்நாட்டுல ஓகே 8.5 கோடி பேர் இருக்கிறாங்க. அண்ட் மோர் ஓவர் நிறைய வந்து நார்த் இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இருக்கிற ஊர்ல எப்படி உங்களுக்கு லேபர் பிரச்சனை வரும்? அண்ட் இன்னைக்கு ஆர்கனைஸ்டு மேன் பவர் சப்ளையர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு நீங்க வந்து எனக்கு 50 பேர் வேணும்னா அடுத்த நாள் காலையில 50 பேர் வந்து உங்க கடையில வந்து நிப்பாங்க. அந்த அளவுக்கான ப்ரொஃபஷனல் பீப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மித்தெல்லாம் வந்து இப்போ கிடையாது. ஓகே, ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்ட்டு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீங்க திங்க் பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், நான் லீகலா பிஸ்னஸ் பண்ணணுன்ற மைண்ட் செட்டோட வரணும். மீதி எல்லாமே வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் மந்த் வந்து எங்களோட அடுத்த பிரான்ச் வந்து அரும்பாக்கத்துல வந்து ஓப்பன் பண்றோம். So that is a franchisee outlet. Franchisee அவுட்லெட்லையும் இந்தியாவில் okay we are coming up with a zero franchisee cost model. ஒரு பிராண்டுக்கு ஃப்ரான்ச்சைசி ஃபீயே இல்லாம ஓகே ஸ்டார்ட் பண்றோம். Because எங்க பிஸ்னஸ்ல அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு. ஒரு 10 லட்ச ரூபா பணம் இருந்துச்சு அப்படின்னாலே okay you can start this business.
Start பண்ணும்போது நீங்கள் ஒன்று மைண்டில் வச்சுருந்துருப்பீங்க, இப்போ வந்து இந்த மாதிரி வந்து போனால் ஓகே லைக் நம்ம வந்து போடுற காசுக்கும் சரி இதுக்கும் சரி கரெக்டாக போகும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தா லைக் கூட்டம் குறையிற மாதிரியே தெரியல சார், ஃபுல்லாக கூட்டமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து இந்த க்ரோத் அப்படிங்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த 5 மந்த்ஸில்?
It's a planned thing தான். ஓகே, இதுக்காண்டி தான் உழைச்சிருக்கோம். ஓகே, ஸோ இன்னைக்கு இவ்வளோ பீப்புள் வந்து நம்ம இவ்வளோ நேரம் நின்று வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா சும்மா நின்று வாங்கிட்டு போக மாட்டாங்க. And we are not giving free food கிடையாது. ஓகே, ஸோ மக்கள் அவங்களோட உழைச்ச காசை கொண்டு வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு மணி நேரம் நின்று வந்து வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அவ்வளோ நேரம் நின்றுட்டு வாங்கிட்டு போய் அந்த சாப்பாடு அவங்க வீட்டில் எடுத்து சாப்பிடும்போது இது ஒர்த்து அப்படின்ற ஃபீல் பண்ணுறனால தான் அவங்க நின்று வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. And it's very very affordable. Okay, நீங்கள் 90 ருபீஸ்க்கு chicken briyani கொடுத்துட்ருக்கோம், 140 ருபீஸ்க்கு வந்து இன்னைக்கு mutton briyani கொடுத்துட்ருக்கோம். கிட்ஸோட பிரியாணிக்கு இன்னைக்கு 25 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த சம்மர் சீசன் நடக்கிறனால இந்த நிறைய வந்து இந்த கிட்ஸ் கேம்ப் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அங்க இருந்தெல்லாம் ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ எங்களுக்கு இன்னைக்கு 50 கிட்ஸ் இருக்காங்க.
ஓகே,
Okay, we want 50 kids biryani. Okay, so 25 ருபீஸ்க்கு ஒரு குட் ஃபுட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு they are coming up with that. Okay, so ஒரு கிட்டு சாப்பிடணும் அப்படின்னா அவன் எதுக்கு 200 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான்? தேவையில்லை. ஓகே, அவங்க சாப்பிட்ற போர்ஷன் சைஸ் என்னவோ அதை நம்ம கொடுக்குறோம். ஓகே, அது இன்னைக்கு மக்கள் மத்தியில நல்ல ரீச் ஆயிட்டு இருக்கு.
ஒரு ஹை பேயிங் ஜாபை விட்டுட்டு நீங்கள் கடை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஃபேமிலி சைட்லேருந்து சப்போர்ட் எப்படி சார்?
நான் சொல்லவே இல்லை. ஓகே, ஸோ நான் கடை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி தான் இன்ஃபார்ம் பண்ணேன்.
ஓகே
ஓகே, கடை ஆரம்பிக்கிறோம் வாங்கன்னு சொல்லிட்டு. Because அந்த இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா we will never be able to start it. Okay, எல்லாரும் எனக்கு அப்ரூவல் கொடுக்கணும், எல்லாரும் வந்து எனக்கு ஓகே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தா நான் ஜென்மத்துக்கும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஓகே, எனக்கு தெரியும் நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரீ பிளானிங் எல்லாமே நான் பக்காவாக பண்ணிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம வந்து இவ்வளோ நிறைய பேர்த்துக்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு இருக்கணும், தேவை கிடையாது. Okay, you can straight away start it. Okay, but நம்ம அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர்டாக இருக்கோமாங்கிறதா முக்கியம்.
சார், ஆல்மோஸ்ட் இந்த கூட்டம் குறையிற மாதிரியே தெரியல. அப்படி இருக்கும்போது பிரியாணியும் காலியாகவே இல்லை, கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாளைக்கு லைக் ப்ரொடக்ஷனாக நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க சார்? லைக் இது வந்து டேஸ்க்கு தகுந்த மாதிரி மாறுமா? இப்போது லைக் ஒரு லீவ் டேனாலோ இல்லை அதுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணுவீங்களா என்ன சார்?
ஸோ பிரியாணி பிஸ்னஸில் ஒரு 3 நாள் வந்து பீக் டேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெனஸ்டே, அதுக்கப்புறம் Saturday, Sunday. Sunday will be the highest. Okay, so நம்ம நார்மலாக வந்து ஒரு சண்டே மதியான டேஸில் will be doing around 300 kgs பண்ணிட்டுருவோம். 300 kgsனால் நமக்கு 15 டவரஸ், ஒரு டவரா வந்து 20 kgs rice வந்து போட்டு பண்ணுற பிரியாணி. ஸோ இங்கே தீரவே மாட்டேங்குது அப்படின்னா என்னன்னா நமக்கு every half an hour வந்து பிரியாணி வந்துக்கிட்டே இருக்கு.
ஓ ஓகே
ஓகே, சுட சுட வந்து வந்துட்டே இருக்குது. அதனால தான் வந்து அது தீரவே மாட்டேங்குது. ஓகே, ஸோ இவங்க வராங்க, இந்த டைம்ல ஒருத்தவங்க பண்ணிட்டு இருப்பாங்க, ஒன்று ஆல்ரெடி தம் ஆயிருக்கும், இன்னொன்று தம்மை உடச்சி வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த கண்டினியூஸ் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கனால உங்களுக்கு பிரியாணி கொதிக்க கொதிக்க கிடைக்கும் எப்போவுமே.
ஓ ஓகே.
ஸோ பல்காக பண்ணி வைக்காம, ஓகே, எந்த மாதிரியான டைமிங்ஸில் வந்து கஸ்டமர்ஸுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி, ஓகே, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பண்ணுவோம்.
mutton பிரியாணியாக இருக்கட்டும் 140 கொடுக்குறீங்க, chicken briyani இருக்கட்டும் 90 இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கான ப்ராஃபிட் மார்ஜின் அப்படிங்கிறது எப்படி சார் இருக்குது இதில்?
ப்ராஃபிட் மார்ஜின் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் காஸ்டிங் வருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம கடையில் இந்த வேல்யூ ப்ரொபோசிஷன் ஃபார் கஸ்டமர் அப்படின்னு சொல்லுவோம். கஸ்டமருக்கு வேல்யூ ப்ரொபோசிஷன்னா நான் கொடுக்குற காசுக்கு எவ்வளோ பொருள் தரேன். ஓகே, இன்னைக்கு எப்படி நம்ம வந்து நாங்கள் தங்க நகையை போய் வாங்கணும்னா okay, value added tax, okay, அதுக்கப்புறம் மேக்கிங் சார்ஜஸ் என்னமோ. பட் நீ கடையை விட்டு வெளியில வரும்போது இத்தனை ரூபாய் காசு கொடுத்துருக்கேன், ஓகே, இத்தனை கிராம் தங்கம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்மளதுல 100 ரூபாய் ஒரு கஸ்டமர் வந்து இங்க வந்து கொடுத்தாங்கன்னா அதுல 75 ரூபாய்க்கு இன்கிரீடியன்ஸ் இருக்குன்றதான் நம்மளோட வேல்யூ ப்ரொபோசிஷன். ஸோ 25 ரூபாய் தான் நம்மளோட மார்ஜின். மார்ஜின்னா லாபம் கிடையாது, மார்ஜின். ஓகே, 100 ரூபாய்க்கு விற்றோம்னா நமக்கு கம்பெனிக்கு 25 ரூபா வரும். அந்த 25 ரூபாயில 15 ரூபாய் எக்ஸ்பென்சஸ். ஓகே, ரெண்ட் ஆகட்டும், ஓகே, அதுக்கப்புறம் டாக்ஸஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து மேன் பவருக்கு கொடுக்குற சேலரிஸ் ஆகட்டும், இது எல்லாமே இந்த 15 ரூபாய்க்குள்ள அடக்கமாயிரும். நம்மளோட ப்ராஃபிட் மார்ஜின் 10% இருந்துச்சுன்னா போதும்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்கோம். So we are not looking for high profit margins because நாங்கள் இன்னைக்கு சர்வ் பண்ணிட்டு இருக்கிறது is a common man. தமிழ்நாட்டில் 15,000 ரூபாய்க்கு கீழே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு நார்மல் குடிமகனுக்கு நாங்கள் நல்ல சாப்பாடை விலை கம்மியாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை ஃபோக்கஸ் பண்றதுனால நம்ம நிறைய லாபத்தை வந்து எதிர்பார்த்து பண்ணிட்டு இல்லை. ஓகே, டர்ன் ஓவர் ஜாஸ்தி, லாபம் பர்சன்டேஜ் கம்மி, பட் ஓவரால் லாபம் ஜாஸ்தி. புரியுதுங்களா? ஓகே, ஒரு கடை அப்படின்னா 40 லட்சம் 50 லட்சம் வந்து பிசினஸ் பண்ணுது அப்படின்னா 50 லட்சத்துல இருந்து உங்களுக்கு 5 லட்சம் ரூபா வந்துச்சுன்னா நீங்க சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறீங்கன்னா ஓகே அப்படின்னா இந்த பிசினஸ் வந்து பண்ணலாம். 50 லட்சத்துல எனக்கு 20 லட்சம் 30 லட்சம் எனக்கு லாபம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது கரெக்டான பிசினஸ் கிடையாது. அந்த 5 லட்சம் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னா இது சூப்பர் பிசினஸ்.
பெரிய ஃபுட் செயின் ஆக்கணும் அப்படிங்கிறத உங்கள் ஐடியாவா சார்? லைக் இதை ஸ்டார்ட் பண்ணி.
ஃபுட் செயின் ஆக்கணுங்கிறதோட எதாவது பண்றோமோ அது உருப்படியா பண்ணணுன்றது தான், not numbers. Okay, so ஒரு கடை இருந்தாலும் அது உருப்படியா பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் திங்ஸ். க்ரோத் எல்லாம் that will automatically happen. Okay, so இன்னைக்கு இந்த பிஸ்னஸ் வந்து ஹிட் ஆகுது, நிறைய பேர் வந்து they wanted to start up food business, அவங்க வந்து இன்னைக்கு வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. There are people who doesn't have any investment, still they are approaching. Okay, அவங்களுக்கும் நம்ம வந்து கைட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து சமைக்க தெரியும், ஓகே, அவங்களும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி சமைக்க தெரியுது, you need not come and attach with any brand. Okay, உங்ககிட்டே ஒரு திறமை இருக்கு, ஓகே, அதை ஒரு பிராண்ட் ஆக்கி பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம கிச்சன்ஸ்ல வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, ஒரு பிஸ்னஸ்னா எப்படி வந்து பண்ணணும், ஓகே, என்னென்ன திங்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் ஃப்ரீயா ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். எதுக்காண்டினா அவங்க நல்லபடியா பிசினஸ் பண்ணட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி. இங்க ரெசிபியை வந்து அவங்களுக்கு ஒன்றும் சீக்ரெட் ரெசிபி சொல்லி தரது போல, பட் மீதி எல்லா ப்ராசஸும் ட்ரெயின் பண்றோம். ஓகே, காலையில வந்து வெங்காயம் எத்தனை மணிக்கு வாங்கணும், இந்த மாதிரி சைசஸ்ல வாங்கணும், பூண்டு இந்த மாதிரி வாங்கணும், இஞ்சி இந்த மாதிரி வாங்கணும், இதை இப்படி கட் பண்ணணும், கறியை இந்த குவாலிட்டியில வாங்கணும், இந்த அளவுக்கான சைசஸ்ல கட் பண்ணணும், இந்த மாதிரி கழுவணும், ஓகே, இந்த மாதிரி தான் வந்து விறகு வாங்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சொல்லி தந்துட்டு இருக்கோம் at free of cost. Because I wanted என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிசினஸ் வரணும். Not only தௌசு குட்டி தௌசு குட்டின்ட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கான திறமை இருக்கு, உங்களுக்கு சமையல் இருக்கு அப்படின்னா ஓகே, நீங்க உங்களோட ஓன் பிராண்டை போட்டு சூப்பரா செய்யணும். Because நிறைய ஆப்ஷன்ஸ் வரணும் மக்களுக்கு.
ரொம்ப நன்றி சார் உங்கள் டைமுங்க.
Thank you, thank you.